இந்த மனோ இச்சைக்கும் அப்புறம் வந்துட்டு இப்போ உள்ளத்துல வந்து இறைவன் இறக்கு விஷயங்களை எப்படி பிரிச்சு பார்க்கறது?
மன இச்சைக்கும் உள்ளத்தில் இறைவன் அறிவிப்பதற்கும் எப்படி பிரித்து அறிகிறது அதானே?
பிரிச்சு பார்க்கறதுங்கிறது அது எப்படி அதை எடுத்துக்கிறது? இருபத்தி எட்டுல ஐம்பதுல பார்த்தீங்க, இன்னும் அல்லாவிடம் வந்து நேர்வழி என்று தன் மன இச்சைகளை பின்பற்றுவதை விட மிக வழிகட்டவன் எவன் இருக்கிறான் அப்படின்னு இதுல நம்ம ஏற்புடைய விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம சரியான உணர்ந்திருக்கோமா அப்படிங்கிறது அதை எப்படி பிரிச்சு பார்க்கறதுங்கிறது ஒரு சின்ன கேள்வி.
ம் உங்கள் வாழ்க்கையின் ஒரு உதாரணத்தோடு பாருங்க. வேதத்தின் வாக்குகளை ஏன் பிரித்து பார்க்குறீங்க? அது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒவ்வொன்றையும் படிக்கிறது இருக்கு இல்லையா? என்ன புரிஞ்சிருக்கோ புரிந்ததை நம்ம வழிபட்டோமோ, இப்போ வழிபாடு அதை செய்யணும். வழிபாடு செய்யும் பொழுது ஒவ்வொன்றாக ஒன்றாக அந்த வழிபாடில் ஒவ்வொன்றும் வழிகாட்டப்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வழங்கிக்கிட்டீங்களோ அதை செய்து அதை செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அது விளங்கும் பொழுது, இப்போ நீங்கள் படிக்கும்போது அதோடைய அர்த்தம் புரியும். உங்களை வாழ வைத்து விளக்கம் தருகின்றான். விளக்கம் கொடுத்தும் வாழச் செய்வது உண்டு. வாழச் செய்து விளக்கமும் வாழும் நிலையில் அதை நீங்கள் படிக்கும்போது அர்த்தம் புரியுது உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கை அங்கே பிரதிபலிக்கிறது. வேதம் உங்களுக்கு வேத வாக்கு வேத வாக்கில் உங்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்கிறது. இப்போ என்ன அறிவிக்கிறான்? அந்த அந்த செய்தி நம்முடைய வாழ்க்கை நடந்த ஒரு செய்திக்கு ஒரு காரியத்திற்கு ஆன விளக்கம் அது. இல்லை செய்ய போகிற ஒரு காரியத்திற்கான விளக்கம் அது. நீங்கள் ஏற்றுக்கொண்டால் வழிபாடு செய்வீர்கள், அதாவது வாழ்க்கை வாழ்வீர்கள்னு அர்த்தம். உமக்கு அவர்கள் பதில் கூறாவிடில் நிச்சயமாக அவர்கள் தம் மன இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்று அறிந்து கொள்ளும். இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு அவங்க பதில் சொல்லாட்டி அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்காதீங்க. இன்னும் அல்லாவிடமிருந்து நேர்வழியின்றி தன் மன இச்சைகளையே பின்பற்றுபவனை விட மிக வழி கெட்டவன் எவன் இருக்கின்றான்? இப்போ நீங்கள் ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க. அப்போ அந்த சூழலை நினைத்து பாருங்கள். இன்னொருத்தவங்க பதில் சொல்லலை அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒருத்தவங்க கேள்வி கேட்கும்போது ஏன் நான் பதில் சொல்லலை அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு வாங்க. அதை உணர்ந்து பாருங்கள். நான் ஏன் பதில் சொல்லலை, இப்போ எதற்காக பதில் சொல்லலைன்னு ஒரு தெளிவு இருக்கு இல்லையா? அதே தெளிவு தான் அங்கே இன்னொருத்தர் சொல்லும்போது. இப்போ முதல்ல நான் எப்படி நடந்துக்கிறேன் அந்த சூழலில், எதற்காக அப்படி நடந்தேன், இது ஏன் நான் எடுத்து சொல்ல முடியல அவங்களுக்கு, இதை உணரும் பொழுது இப்போ மறைவானது அறிவிக்கப்படும் நமக்கு. என்ன சூழல்ல எதற்காக நான் ஒன்று சொல்ல மாட்டேங்கிறேன் அதை உணருங்க. தெளிவான ஒரு காரியத்தில் உண்மை பேசுப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இல்லைன்னா உண்மைதான் பேசணும், ஆனால் என்னுடைய சூழல் அப்படி இருக்குது, நான் இப்போ அதை சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக அமைதியாகவும் இருக்கலாம் இல்லையா? ஆனால் இன்னொரு சூழல் இருக்குது, குற்றம் செய்திருக்கிறார்கள், நீங்கள் கேட்குறீங்க, அமைதியாக இருக்கிறாங்க, பதில் கூறாவிடில் திருந்தக்கூடிய, இறைவனுக்கு அஞ்சக்கூடிய, வழிபடக்கூடிய தருணமாக இருந்தால்தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தவறிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அவர்கள் உள்ளட்சம் இருந்தால் அதை செய்வார்கள். திருந்தக்கூடிய நேரமாக அவர் உள்ளத்தில் மன்னிப்பு தேடியவர்களாக இருந்தால் கூறுவார்கள், மன்னிப்பு தேடவில்லை. ஒவ்வொன்றும் பல விதமான சூழலை அறிவிக்கக்கூடியதாக இருக்கு. எந்த சூழலில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் சூழலில் அது நமக்கு விளக்கம் கொடுத்து தரக்கூடியதாக இருக்கு. நம்ம மன இச்சையை பின்பற்றி தான் பதில் சொல்லாமல் இருக்கிறோமான்னு நம்ம கவனிச்சா அர்த்தம் புரிஞ்சிடும். இன்னொருத்தன் என்னவா எதுக்காக பண்ணியிருக்காங்கிறத ஆராய்ச்சி பண்ணால் பல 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 பதில்கள், எந்த பதிலும் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது. உங்களை அந்த இதில் வச்சு பாருங்கள். ஒரு சூழல் வந்திருக்கு, நீங்கள் பதில் சொல்லலை, கேட்கும்போது பதில் சொல்லலை, அமைதியாக இருக்கிறீங்க. இப்போது எதற்காக நான் அமைதியாக இருக்கிறேன்னு அந்த இந்த வாக்குகளை கொண்டு நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அப்போதான் அது புரியும், வழிகாட்டுதல் புரியும். சும்மா ஒரு வரியை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி சிந்தி அப்படி யோசனை பண்ணிட்டே இருக்கிறது இல்லை.
அது நம்ம உள்ளத்துல மன இச்சைன்னு தெரியாம நம்ம செய்யும் போது அது நன்மையா தான் இருக்கணுங்கிற விருப்பத்தோடு செய்யும் போது அது நமக்கு சரியான வழியில கொண்டு போய் சேர்த்துரும்.
ஒவ்வொரு காரியமும் அவர்கள் இறை உணர்வுகளில் நிலைத்திருப்பார்கள் இல்லையா? ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் இப்போ தெளிவாக நீங்கள் உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கவே இல்லை, வழிபடுறீங்க. உள்ளத்தில் அறிவிக்கப்ப உள்ளத்திலிருந்து அறிவிக்கப்பட்டதை நீங்கள் வழிபடுறீங்க. இப்போ நீங்கள் அதை செய்து வரலாம். உங்களை நீங்கள் கவனிங்க, இன்னொருத்தவங்களை கவனிக்காதீங்க. இன்னொருத்தவங்க அவங்க கவனிக்கட்டும் அவங்கள, நீங்கள் உங்களை கவனிங்க. உங்களை கவனிக்கும் போது அது புரியும், உணர்வுல இறைவன் அறிவிப்பு புரியும். இது உண்மையாக இருக்குது, இல்லை இது பொய்யாக இருக்குன்னு அறிவிப்புறோம். அந்த அறிவிப்பை பின்பற்றுங்க. தவறாக இருந்தால் நம்முடைய நம்முடைய நாம் தெரிந்து அறிந்து கொண்டது தவறாக இருந்தால் இறைவன் மறுபடியும் தெளிவுபடுத்துவான். அப்படி அல்லன்றதை தெளிவுபடுத்துவான். மறுமுறை உணர்வு அறிவிக்கும். அப்போது இதற்கு முன்னர் இருந்த அது அல்ல, இப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இப்போது நான் அறிவிக்கின்றேன், தெரிஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு அறிவிக்கிறான். இறை உணர்வுகளில் நிலைத்திருக்கணுமேன்னு இறைவன் என்னிடம் அறிவித்து கொண்டிருப்பதை நான் கவனித்தவனாக இருக்கணுமே, எப்பயும் கவனித்தவனாக இருக்கணுமேன்னு நம்ம ஒவ்வொருத்தரும் விரும்புவோம். இது வேண்டுதல். இறைவன் எதை அறிவித்தானோ அது எனக்கு வேண்டுமே. ஒவ்வொரு வாக்கும் அவ்விதத்தில் ஒவ்வொரு வாக்கும் இறை வாக்கும் வேண்டுதல். முதல்ல அவங்க கேட்டு கேள்வி கேட்டாங்க இல்லையா, எது இறை இறைவனை எப்படி வழிபடுறது அப்படின்னு. ஒவ்வொரு இறை வாக்குமே வேண்டுதல் தான்.
அந்த இறைவன் இந்த வாக்கு வந்து எனக்கு இருக்குல்ல சார், அதை வந்துட்டு வெளிப்புறத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் மூலமாகவும் வந்து நீங்க அதை வந்து உங்களை சுற்றி வந்துட்டு நம்மளோட ஞானங்கள் சூழ்ந்து இருக்கு, அதை நீங்க பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி
ஆமாம்.
அது அது நம்ம முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம நமக்காக உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியாகவே நம்ம அந்த கண்ணோட்டத்திலே பார்க்கணுங்கிறத. இப்போ நமக்கு இப்போ மற்றவங்களோட விஷயங்கள் நம்ம எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்களா சார், அது அவங்களோட காரியங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சொல்லிட்டு.
ம்.
அப்போ மற்றவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக நமக்கு என்ன செய்தி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் அதை நமக்கு உணர்த்தப்படக்கூடிய விஷயமா அப்படிங்கிறது கேட்கும். நம்ம நமக்கு இறக்கப்பட்ட அந்த நன்மையான விஷயங்களே நம்ம நம்ம செயல்களை செஞ்சுட்டு இருக்கும்போது வெளியே நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக நம்மளை நம்ம திருப்திக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது தெரிவிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கணுமா?
உங்களுக்கு கவனம் நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையும் நிதானத்தோடு இருந்தால் தானே கவனம் வரும். அவசரத்தில் இருக்கும்போது உங்களை சுற்றி நடக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பீங்க இல்லையா? அப்படித்தானே?
ஆமா
ஒவ்வொன்றையும் நின்று நின்று போனீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே போ எந்த காரியமும் செய்ய முடியாது இல்லையா? அப்போ உங்களுடைய கவனத்துக்கு சிலவற்றை கொண்டு வருகின்றான். அப்போ நீங்கள் கவனிக்கிறீங்களா? சரியா? உங்களை கடைக்கு போயிட்டான்னு சொல்கிறாங்க, நீங்கள் வாசலை விட்டு தாண்டவே இல்லை மணிக்கணக்காக. ஏன்னா முன்னாடி சில காட்சிகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அதுலேருந்து செய்தியான்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் ஒவ்வொரு செய்தியும் கவனிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இல்லையா? என்ன சொல்லுவாங்க வீட்டில்? உனக்கு என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, இன்னும் வாசலை தாண்டி கூட போகவே இல்லையா, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அத்தனை கேட்பாங்க. அத்தனை கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்
உனக்கு போய் வாங்கிட்டு வர சொன்னால் நீ வாசலை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்க இல்லையா, யாராக இருந்தாலும். அப்போ நீங்கள் போகக்கூடிய அந்த காரியத்தை, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை வழிபாடு செய்கிறீங்க. வீட்டில் ஒன்று தேவைன்னு சொல்கிறாங்க, வாங்க வெளியே போகிறீங்க, வழிபாடு செய்கிறீங்க. இப்போ போகும்போது நீங்கள் அதில் கவனிக்க வேண்டியது உங்களுக்கு ஒரு பாடம் இருக்குதுன்னா அது கவனத்தை கொண்டு வரும். அந்த காட்சி, அந்த பேச்சு உங்களுக்கு ஒரு கவனத்தை கொண்டு வரும். அதை கவ அப்போ நீங்கள் அதை கவனிக்கிறீங்களா? அவ்வளோதான். கவனம் வரல, கேட்டுட்டு இருக்கு, ஆனால் உங்கள் காரியத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. வாழ்க்கைக்கு வேண்டியதாக இருந்தால் அங்கே கவனம் வரும். இல்லை கடந்து போகிறீங்க, அது உங்களுக்கு தேவையில்லை, அதனால் கடந்து போகிறீங்க. எது உங்கள் கவனத்தில் அதை பற்றி ஒரு எண்ணம் வருதோ நீங்கள் அந்த காரியத்தை செய்யும் பொழுது அந்த கவனத்தோடு போகிறீங்க. என்ன அறிவிக்குது நமக்கு? இன்னும் இறைவனுடைய அறிவிப்பெல்லாம் ஒரு சனத்தில் உங்களுக்கு புரிஞ்சிடும். யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒவ்வொன்றா மேக்ஸ் க கணக்கு போடுற மாதிரி இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படி போகிறது இல்லை. அந்த சனம் உங்களுக்கு புரியும். உங்கள் வாழ்க்கையின் தேவையாக அது புரியும். உங்கள் வாழ்க்கையின் ஒரு கேள்விக்கான பதிலாக அப்பயே புரியும். அந்த சனமே உங்களுக்கு புரியுமே தவிர உட்காந்து யோசனை பண்ணிட்டு தலையை குத்திக்கிட்டே உட்காந்துட்டு பேப்பரில் எழுதி எழுதி பார்த்துக்கிட்டு யோசனை பண்ணி இருந்துக்கிட்டு அப்படி இல்லை. இறைவனுடைய செய்தி அங்கே அறிவிக்கப்படும். எப்படி இறைவன் நேரடியாக மறைவிலிருந்து அனுமதியுடன் உணர்வூட்டக்கூடிய மனிதன் வாயிலாக இப்படி மூன்று விதத்தில் நமக்கு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கவனிக்கக்கூடியவங்களாக இருக்கிறோமா?
சரி
பார்க்குற காட்சியெல்லாம் நான் நின்று எனக்கான செய்தி என்னன்னு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீ எந்த ஒன்றையும் செய்யாமல் செய்ய மாட்டீங்க. சரியா? நிறைய பேர் நான் சரியாக செய்கிறேன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருப்பாங்க. அதாவது அவர்கள் தங்களை கடவுளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
சரிங்க, ரொம்ப தெளிவா.
ரொம்ப சுத்தமானவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்க்கையை கடினமாக்கி கொண்டவர்கள் அவர்கள். லேசாக அவங்கள நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்கள்ட்ட பேசுறதே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஆனால் அவங்க சரியாக இருக்கிறத நினச்சிட்டு இருப்பாங்க. ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஒரு நன்மையும் செய்ய மாட்டாங்க. இப்போது நமக்கு சொல்லப்படுறது ஒவ்வொன்றும் நமக்கு, இன்னொருத்தவங்களுக்கு இல்லை. அதுலேயும் இறைவன் லேசாக்குவான். நம்ம தவறுனா மறுபடியும் இதை விட அழகானது. இப்படி கொடுத்து தவறுனாலும் இன்னும் அழகானது. இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம ஏமாந்துடுறோம். திறமையான இருக்கிறவன் ஒவ்வொரு வாய்ப்பையும் தவற விட மாட்டான் அப்படின்னு. வாய்ப்புன்னு முதல் தெரியணும் இல்லை இல்லையா? அப்போ இறைவன் நமக்கு அறிவிப்பான், கருணையாளன் அப்படிங்கிறத விளங்கிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை லேசாக இருக்கும். நம்முடைய காரியங்களில் நல்லத்தனம் இருக்கா கெட்டத்தனம் இருக்கான்னு நம்மளை கவனிச்சாலே நன்மைகளை நாம் கவனிக்கூடியவங்களாக ஆயிடுவோம். சரியா? ஒன்றை தவற விட்டாலும் இன்னொன்று வழி அவனுக்கு தெரியும். நமக்கு எப்படி அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்க்கணும்னு அவனுக்கு தெரியும். கவனிக்கக்கூடிய தன்மை இருந்தால் நமக்கு அந்த நேரத்தில் கவனிப்போம். படிப்படியாகத்தான் எந்த ஒன்றும் நிச்சயமாக நிகழும். இறைவனுடைய வாக்கு அது.